சாக்கடிக்குது சாக்கடிக்குது மின்சாரமா மின் கட்டணமா? சாக்கடிக்குது சாக்கடிக்குது மின்சாரமா மின் கட்டணமா? சாக்கடிக்குது மின்சாரமா மின் கட்டணமா? சாக்கடிக்குது பொம்மை முதல்வர் ஸ்டாலின் ஆட்சியில், பொம்மை முதல்வர் ஸ்டாலின் ஆட்சியில்.
கட்டணம் பல மடங்கு மக்கள் எந்திக்க முடியாத அளவுக்கு உயர்த்தப்பட்ட இந்த அரசை, விடியா திமுக அரசை கண்டித்து ஆ- ஆசியோடும் அவருடைய ஆணைக்கு இணங்கவும் இந்த
வாங்க, முன்னால் வாங்க. எப்பா போட கொஞ்சம் இறக்கி வைங்க. பின்னால் நிக்காலும் தெரியாம போயிடாம சைடுக்கு கொண்டாங்கப்பா போட. சைடுக்கு வாங்க. ஏ பால்கண்ண வாங்க. வெயில கொஞ்ச நேரம் நின்னாதான் என்ன மக்களுக்காக. முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் அன்பிற்குரிய சகோதரர்.
அந்த போர்டு அந்த போர்டு அவர் தெரியவே தெரியாது.
கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழ்நாடு சட்டப்பேரவையினுடைய எதிர்க்கட்சி தலைவர், விடியா திமுக அரசை கண்டித்து பல்வேறு மக்கள் நல பிரச்சனைகளில் சகோதரர் மரளி சங்கரலிங்கம் அவர்களே, கழகத்தினுடைய இணை செயலாளர் அன்பு சகோதரி எப்படின்னா அரசு ஊழியர்களுக்கு சலுகைகள்லாம் அளிக்கும் போது என்ன செய்வாங்கன்னா, ஜூன் மாத பள்ளி குழந்தைகளுக்கு யூனிஃபார்ம் வழங்கப்படலை. இன்றைய தேதி வரை அந்த பள்ளியை புள்ள
இந்திய அரசியல் வரலாற்றிலே ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கோடி ஓட்டுக்கு தனிச்சு நின்று எந்த கூட்டணி இல்லாம யாருக்கும் பயப்படாம தனியாக நின்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கோடி ஓட்டு வாங்கியிருக்குன்னா சாதாரண இயக்கம் என்பது சாதாரண இயக்கமா நம்ம சிந்திச்சு பார்க்கணும்.
ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை மின்சாரமே தராத திமுக அரசு இன்றைக்கு மின்சாரத்தை குறைந்த விலையிலே வாங்கி நிறைந்த விலைக்கு மிக அதிகமான லாபத்தோடு விற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே மின்கட்டண உயர்வு ஒன்றிலே நாங்கள் சொன்னோம், இந்த மின்சாரத்தை அண்டனம் அண்டை மாநிலங்களிலிருந்து கூடுன விலைக்கு வாங்குவதற்காக ஒப்பந்தம் போட்டு அதற்கான நிறுவனங்களை அவர்களே மூன்று பேரிலே வைத்துக் கொண்டு கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறார். திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டேதான் இருக்கும். அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம்.
எத்தனையோ விலைவாசிகள் ஏறிக்கொண்டே போகிறது. புரட்சி தலைவி அம்மா ஆட்சியில் நாலரை ஆண்டு காலம் நல்லாட்சி செய்த அண்ணன் எடப்பாடி ஆட்சியில அந்த நாலரை ஆண்டு காலத்திலும் மின் மின் கட்டணம் உயர்த்தப்படவில்லை. மின் கட்டணத்துக்கு அப்பொழுதும் இழப்பு வந்தது, மின்துறைக்கு இழப்பு வந்தது, ஏழாயிரம் கோடி இழப்பு வந்தது நாலு ஆண்டுகளில். அந்த ஏழாயிரம் கோடி இழப்பை அரசு கஜானாவிலிருந்து கொடுத்தவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இதே போன்று மக்கள் தலையில் வரியாக சுமத்தவில்லை. முப்பத்தி ரெண்டு பெர்சன்ட் வரி இப்பொழுது சுமத்தப்பட்டிருக்கிறது ஒவ்வொருத்தருடைய இது. மின் கட்டணம் என்பது நஷ்டத்தில் இயங்குகிறது என்று சொல்றாங்க. இருபத்தோராம் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் கோடி நட்டம் என்று இந்த அரசு சொன்னது. அதே சமயத்துல இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல வந்து மின் கட்டணம் உயர்த்தப்பட்டது. அந்த மின் கட்டணம் உயர்த்ததின் மூலம் இந்த அரசுக்கு கிடைத்த வருவாய் பதினாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கோடி. ஆனா ஐயாயிரம் கோடி தான் டெபிசிட். ஆனா அடுத்த ஆண்டு மின்துறையில நட்டம் இருபத்தெட்டாயிரம் கோடி. இது ஏன் என்று கேட்டால் நம்முடைய அதிமுக அரசு, மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அரசு, அம்மாவுடைய அரசுல வந்து மின் உற்பத்தி அரசே மின் உற்பத்தியை மிகையாக செஞ்சது. மத்திய தொகுப்பிலிருந்து மின்சாரம் வாங்கினார்கள். இன்று இவர்கள் வந்து மின் வியாபாரம் செய்யக்கூடியவரிடமிருந்து மின்சாரம் வாங்குவது வந்து ஒரு யூனிட்டுக்கு பனிரெண்டு ரூபாய் கொடுத்து வாங்குறாங்க. அதுல கடுமையான ஊழல் நடக்கிறது. ஒரு மின்வழி தடத்துல வந்து எல்லாருடைய மின் தயாரிப்பு, அதாவது மின், அது சோலாரா இருந்தாலும் சரி, காத்தாடியா இருந்தாலும் சரி, எல்லா தயாரிப்பும் அந்த ஒரே கம்பியில தான் போய்கிட்டு இருக்கு. அதுல எந்த எந்த அந்த கம்பியில போகக்கூடிய மின்சாரத்தை வந்து கணக்கீடு செய்ய முடியாது. இதனால பெரிய பெரிய பணக்காரன், பெரிய பெரிய பணக்கார கம்பெனிகளுக்கு இந்த அரசு துணை போகிறது. அவர்களுடைய இருந்து எந்த பணத்தையும் வசூலிக்கப்படவில்லை. கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்தி சொச்சம் கோடி ரூபாய் இன்னும் வசூலிக்கப்படாமல் இருக்கிறது. பணக்கார வந்து கொள்ளையடிச்சிட்டு போவ கடைசியில ஏழை மக்களுடைய தலையில் அந்த வரி சுமத்தப்பட்டிருக்கிறது. இந்த அரசுக்கு டாஸ்மாக் வருமானம் மட்டுமே ஒரு வருஷத்துக்கு நாற்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய். ஆனா குஜராத்ல ஆ, நம்முடைய குஜராத் மாநிலம், இந்தியாவில் இருக்க குஜராத் மாநிலத்தில் வந்து அமுல் மூலமாக, அமுல் பால் பண்ணை மூலமாக ஐம்பத்தி ஐம்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் லாபம் வந்திருக்கிறது. எத்தனையோ வகையிலே லாபத்தை உருவாக்கி மக்களுடைய வரிச்சுமையை ஏற்றாமல் பார்த்துக் கொள்ளலாம். ஆனால் இந்த அரசு வந்ததிலிருந்து கிட்டத்தட்ட எல்லா வரியுமே ஏற்றி விட்டாங்க. அதுல சொத்து வரி, வீட்டு வரி, குடிநீர் வரி, முத்திரைத்தாள் கட்டண உயர்வு, பத்திரப்பதிவு கட்டண உயர்வு, கட்டிட அப்ரூவலுக்கு கட்டண உயர்வு, பஸ் கட்டண உயர்வு, பால் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, கட்டுமான பொருட்கள் உயர்வு, காய்கறி விலை உயர்வு, அரிசி பருப்பு விலை உயர்வு, தானியங்கள் விலை உயர்வு, மூணு வருடத்தில் மூன்று முறை மின் கட்டண உயர்வு, மாதந்தோறும் மின் கட்டணம் நாங்கள் கணக்கெடுப்போம் என்று இவர் தேர்தல் காலத்தில் வாக்குறுதி கொடுத்தார் நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மாதந்தோறும் கணக்கீடு செய்யப்படும், மாதந்தோறும் பில் வசூலிக்கப்படும் என்று சொன்னார்கள். அப்படி வரும்போது இருநூறு ரூபாய்க்கு ஒரு கட்ட ஒரு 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 பில்லும், நானூறு ரூபாய்க்கு ஒரு பில்லும், அறுநூறு ரூபாய்க்கு ஒரு பில்லும் வராது, மிக குறைவாக தான் வரும். ஆனா அவங்க இது இது வரைக்கும் அந்த இதை செய்யல. எல்லாமே மக்களை ஏமாத்துகிற அரசு இந்த அரசு. எத்தனையோ நல்ல திட்டங்களை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தந்தார்கள். தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க ஏழை பெண்களுக்கு, ஒரு பவுன் தங்கமும் ஐம்பதாயிரம் பணம் கொடுத்தாங்க. இதை அவங்க நிறுத்திட்டாங்க. சைக்கிள் கொடுத்தாங்க, அதை நிறுத்திட்டாங்க. இலவச சீருடை கொடுத்தாங்க புரட்சி தலைவி அம்மா ஆட்சியில, அதை நிறுத்திட்டாங்க. லேப்டாப் கொடுத்தாங்க, அதை நிறுத்திட்டாங்க. இவ்வளத்தையும் நிறுத்திவிட்டு மகளிருக்கு ஒரு குடும்பத்துக்கு ஒரு ரேஷன் கார்டுல ஒரு பொம்பளைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. இந்த ஆயிரம் ரூபாய் மட்டும் பணமா கொடுத்தாங்க. புரட்சி தலைவி அம்மா ஆட்சியில வந்து எல்லாமே பொருளா கொடுத்தாங்க, அத்தனையும் பொருளா கொடுத்தாங்க. படிக்கிற பிள்ளைங்க அத்தனைக்கும் இலவசமா பள்ளிக்கான உபகரணங்கள் அத்தனையும் புரட்சி தலைவி அம்மா கொடுத்தாங்க. பெற்றோர்கள் வந்து அந்த பிள்ளைய தலை சீவி பூச்சூடி பள்ளிக்கு அனுப்பினாலே போதும், பாக்கி எல்லா உபகரணங்களையும் புரட்சி தலைவி அம்மா கொடுத்தாங்க. அம்மா உணவகங்கள் என்ற ஒரு அருமையான உணவகங்கள் தமிழ்நாடு முழுக்கும் மிக பிரமாதமாக செயல்பட்டு வந்தது. ஒரு ரூபாய்க்கு இட்லி, அஞ்சு ரூபாய்க்கு சாம்பார் சாதம், மூன்று ரூபாய்க்கு தயிர் சாதம், வயிறு நிறைய ஒரு நாளைக்கு இருபது ரூபா இருந்தா மூணு வேளையும் சாப்பிட்டு போய்கிட்டு இருந்தான். அந்த உணவகங்கள் பூரா இந்த கடந்த மூன்று ஆண்டுகளில் சிறுக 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 அதனுடைய தரம் குறைக்கப்பட்டு மழுங்கடிக்கப்பட்டது. ஆனால் இப்போது புதிதாக அவருக்கு ரொம்ப ஒரு ரோஷம் வந்த மாதிரி மெட்ராஸில் இருக்க உணவகங்கள் மட்டும் உருவாக்கப்பட்டு அது அம்மா உணவகம் என்ற பேர்ல செய்வோம்னு சொல்லி அந்த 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 உணவகத்துக்கு போய் கையில சாப்பாட்டை எடுத்து வாயில கொஞ்சம் வச்சுட்டு மீதி அதிலே எரிஞ்சிட்டு போறாரு. இவருக்கு என்ன புத்தி இருக்கு, என்ன இருக்குன்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஒரு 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 மோசமான ஆட்சி இந்த நடந்து நடந்துகிட்டு இருக்கிறது. இப்போ நாங்க வால்போஸ்ட் நேற்று நைட்டு நிறைய வால்போஸ்ட் கழகத்தோழர்கள் விட்டாங்க. மெனக்கெட்டு இருந்து போலீஸ் கிழிச்சிருக்காங்க. ஒரு கா ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான காவல்துறையை வந்து இந்த அரசு வால்போஸ்ட் கிழிக்க விட்டுருக்கு. எவ்வளவு ஒரு எத்தனையோ கொலைகேசு இன்னும் இன்னும் கண்டுபிடிக்கப்படாம இருக்கு. இருநூறு நாள்ல ஐநூறு கொலை கொலைகேசு நடந்திருக்கு. இதெல்லாம் செய்ய தவறி ஒரு நல்ல போலீஸை பூரா அப்படி போஸ்டர் கிழிக்க விட்டுருக்காரு இந்த ஸ்டாலின் அரசு. இது என்ன அரசா? மக்களுக்கு வந்து ஒரு ஜனநாயகத்துல வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக ஆளுங்கட்சி எதிர்கட்சி வந்து வால் போஸ்டர் அடிச்சு விட்டுனா அதை கிழிக்கலாமா?
திமுகவில் எவ்வளவு வால்போஸ்ட் கிளிங்க பார்ப்போம், தைரியம் இருந்தா. இந்த மாநகராட்சியில் வந்து பினாயில் பினாயிலுக்கு வந்து ஐம்பது லட்ச ரூபா பில் போட சொல்லியிருக்காங்க. அது முறைப்படி பார்த்தா பதினஞ்சு லட்சம் தான். அதை மாட்டேன்னு சொன்ன ரெண்டு அதிகாரியை மாத்தியாச்சு. நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்ன கமிஷனரை மாத்தியாச்சு. அந்த ஹெல்த்ல ஒரு அம்மா இருந்திருக்கு, அதையும் மாத்தியாச்சு. இதுதான் இந்த லட்சணம், இந்த மாநகராட்சி லட்சணம். ஒரு நாள் போராட்டம் நடத்தி கடைசியில் மா மேயரை மாற்றி அடுத்தால ஒரு பொறுப்பாக போட்டிருக்கு. நல்லா செயல்படணும்னு நாங்கள் வேண்டிக்கிட்டோம். மக்களுக்காக செயல்படுங்க நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் நல்லா செயல்பட்டால் நாங்கள் போராட்டம் பண்ண மாட்டோம், உண்மையாக வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம் என்று சொல்லி எத்தனையோ விஷயங்கள் இந்த ஆட்சி வந்து. அதனால இந்த மின்சார கட்டணம் உயர்த்தினதுக்கு வந்து சொந்தமா மின்சாரம் தயாரிச்சா நமக்கு வந்து மூணு ரூபா ஐம்பது பைசா தான் வரும் தமிழ்நாட்டுக்கு. ஒரு நாள் தேவை வந்து மின்சாரம் வந்து பதினெட்டாயிரம் மெகாவாட்ல இருந்து இருபதாயிரம் மெகாவாட்டு. அரசாங்கத்தினுடைய மொத்த தயாரிப்பே வந்து மின்துறையினுடைய மொத்த தயாரிப்பே கிட்டத்தட்ட ஏழாயிரம் மெகாவாட்டு எட்டாயிரம் மெகாவாட்டு தான். பாக்கி எல்லாமே வந்து மின் விநியோகத்திலிருந்து அந்த மின் தனியாக மின் வியாபாரம் பண்ணக்கூடிய அவங்ககிட்ட இருந்து மின்சாரத்தை வாங்கி அதிகமான விலை கொடுத்து வாங்கி அதை மக்கள் தலையில கட்டுதாங்க. இதுல கடுமையான ஊழல் நடக்குங்கிறது தான் இப்போ குற்றச்சாட்டு. இந்த மின் விநியோகத்துல மின் வியாபாரத்துல இவங்க மின் கொள்முதல்ல வந்து கடுமையான ஊழல் நடக்கு. அதனால இந்த அரசு சீக்கிரம் சீக்கிரம் அப்புறப்படுத்த வேண்டும். இந்த வாரிசு ஆட்சி அப்புறப்படுத்தப்பட வேண்டும். இந்த வன்முறை ஆட்சி அப்புறப்படுத்த வேண்டும். மக்கள் நல்ல நிலையில் வாழ வேண்டும், சுபிட்சமா வாழணும். இப்படிங்கிறது தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆசை. அண்ணன் எடப்பாடியுடைய ஆட்சி நாலரை ஆண்டு நல்லாட்சி எதுனா திட்டங்கள்லாம் கொண்டு வரப்பட்டது. பதினோரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தாங்க. தனியார் மெடிக்கல் காலேஜா கொண்டு வந்தாங்க, அரசாங்க மெடிக்கல் காலேஜ் கொண்டாங்க கொண்டு வந்தாங்க. ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் உள் ஒதுக்கீடு பண்ணி ஏழை மக்கள், சைக்கிள் ஆட்டோ ஓட்டுறவங்க, கூலி தொழிலாளி, விவசாயினுடைய பிள்ளை, சாதாரண ஆட்கள்லாம் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்துல அவங்க டாக்டர் ஆகியிருக்காங்க. டாக்டர் ஆனது மட்டும் இல்லை, அவங்களுக்கு எந்த ஃபீஸும் கிடையாது, எந்த செலவும் கிடையாது. இப்படி ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்தவர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். பதினோரு மெடிக்கல் காலேஜ் இந்தியாவில் வேற எங்கேயும் கிடையாது. அப்படிலாம் திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுல ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் உள் ஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க. இப்ப அஞ்சு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. அஞ்சு மெடிக்கல் காலேஜ் பூரா தனியார் மெடிக்கல் காலேஜ். இது யாருக்கு எந்த பலனை தரும்? ஒருத்தருக்கும் ஒரு பலனை தராது. இந்த அரசு ஒரு போலியான அரசு. இந்த அரசு வெற்று வாக்குகளை உங்களிடம் கொடுத்து அதன் மூலம் வாக்குகளை பெற்று மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிற அரசு. சுதாபுரம் சொன்ன மாதிரி ஒரு ஓட்டுக்கு பணம் கொடுத்து ஓட்டை வாங்கி ஜெயிச்சிடலாங்கிற இதுல இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த கள்ளக்குறிச்சியில எழுபது பேர் செத்து போயிட்டா இருநூறு பேருக்கு மேல நோய்வாய்ப்பட்டிருக்கான். எழுபதாயிரம் ஓட்டுல ஜெயிக்கு. காரணம் என்ன? பணம் கொடுத்து ஜெயிக்காங்க. எல்லாத்தையும் டெய்லி பணம் கொடுக்காங்க, டெய்லி இது பண்ணுறாங்க, அதுக்கு மந்திரிகளை போடுறாங்க, செய்யறாங்க. இதே நம்பிக்கையில தான் இருக்காங்க. வரக்கூடிய காலத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் உருவாக வேண்டும். அதற்கு நாமெல்லாம் உழைக்க வேண்டும். நாட்டு மக்கள் எல்லோரும் சீர்தூக்கி பார்த்து இந்த ஆட்சியை அப்புறப்படுத்தி நல்லாட்சி வர வேண்டும், நாடும் வீடும் செழிக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன்.
கோஷத்தை மாவட்ட கழக துணைச் செயலாளர் அன்பு தம்பி பாலமுருகன் அவர்கள் சொல்ல சொல்ல நீங்கள் தொடர்ந்து சொல்ல வேண்டும் என்று.
கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்பு ராஜா உள்ளிட்ட மாநில நிர்வாகிகள், மாவட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கையனன் கருணாநிதியினுடைய மகன் மு க ஸ்டாலினுடைய ஆட்சியில் நடைபெறும் அவலங்களை தலைமை கழகத்தினுடைய உத்தரவுப்படி இந்த கோஷங்களை எழுப்புகிறேன். அனைவரும் கரகோஷம் கொண்டு சவுண்டு விட்டு ஆர்ப்பாட்டத்தை ஆர்ப்பரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்,
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
மக்கள் வாழ்வாதாரத்துக்கு காக்க போராட்டம்,
மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்,
மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மூன்று முறை மின்கட்டணை உயர்த்திய
மூன்று முறை மின்கட்டணம் உயர்த்திய
திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
ஸ்டாலின் அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
ஸ்டாலின் அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், மின் கட்டணத்தை உயர்த்திய நிறுத்த முயற்சிக்கு திமுக அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். முயற்சிக்கும் திமுக அரசை கண்டிக்கிறோம்.
பாமாயிலை நிறுத்தும் திமுக அரசை கண்டிக்கிறோம்.
பாமக நிறுத்த முயற்சிக்கும் திமுக அரசை கண்டிக்கிறோம்.
அதுக்கு திமுக திமுக அரசை கண்டிக்கிறோம்.
அழைக்கும் திமுக அரசை கண்டிக்கிறோம்.
விடியா திமுக அரசை வஞ்சிக்காதே.
இந்த திமுக அரசை வஞ்சிக்காதே.
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது,
சாக்கு அடிக்குது, சாக்கு அடிக்குது,
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது.
சாக்கு அடிக்குது, சாக்கு அடிக்குது.
மின் கட்டண உயர்வை கேட்டாலே சாக்கடிக்குது.
மின்கட்ட உயர்வு
இரண்டு போச்சு, இரண்டு போச்சு, இரண்டு போச்சு, இரண்டு போச்சு, விடியா திமுக ஆட்சியில் தமிழ்நாடே இரண்டு போச்சு.
இரண்டு ஓச்சு, இரண்டு ஓச்சு, இரண்டு ஓச்சு, இரண்டு ஓச்சு. விடியா திமுக ஆட்சியில் தமிழ்நாடே இரண்டு ஓச்சு.
விடியா திமுக ஆட்சியில் தமிழ்நாடே இரண்டு போச்சு.
விடியா திமுக ஆட்சியில் தமிழ்நாடே இரண்டு ஓச்சு.
மூணு
விடியா திமுக அரசை நசுக்காதே, நசுக்காதே.
சிறு குறு தொழிலை நசுக்காதே,
சிறு குறு தொழிலை நசுக்காதே.
வக்கீலை வக்கீல்,
உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு.
சொத்து வரி உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு.
சொத்து வரி உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு.
வீட்டு வரியை உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு.
வீட்டு வரியை உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு.
குடிநீர் வரியை உயர்த்தியாச்சு,
குடிநீர் வரியை உயர்த்தியாச்சு,
உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு.
உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு.
கழிவுர் கழிவுநீர் கட்டணத்தை உயர்த்தியாச்சு.
கழிவு நீர் கட்டணத்தை உயர்த்தியாச்சு, ஏறி போச்சு.
உயர்த்தியாச்சு, உயர் வெங்காயம் தக்காளி விலை ஏறி போச்சு,
வெங்காயம் தக்காளி விலை ஏறி போச்சு,
ஏறி போச்சு, ஏறி போச்சு, காய்கறி விலையும் ஏறி போச்சு, உயர்ந்து போச்சு, உயர்ந்து போச்சு,
ஏறி போச்சு, ஏறி போச்சு. காய்கறி விலைகளும் ஏறி போச்சு, உயர்ந்து போச்சு, உயர்ந்து போச்சு.
துவரம் பருப்பு விலை உயர்ந்து போச்சு,
துவரம் பருப்பு விலை உயர்ந்து போச்சு.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசே பதவி விலகு,
நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசு பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
மு க ஸ்டாலினே பதவி விலகு,
மு க ஸ்டாலினே பதவி விலகு.
உழைப்போம், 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 கழகத்தின் நல்லாட்சி மலர உழைப்போம்,
உழைப்போம், உழைப்போம், உழைப்போம், உழைப்போம். கழகத்தின் நல்லாட்சி மலர உழைப்போம்.
புரட்சி தலைவி அம்மாவின் புகழ்,
ஓங்குக புரட்சி தலைவர் அம்மாவின் புகழ்.
வெல்க, வெல்க, வெல்கவே,
வெல்க, வெல்க, வெல்கவே.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போராட்டம் வெல்கவே,
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் போராட்டம் வெல்கவே,
வெல்க, வெல்க, வெல்கவே,
வெல்க, வெல்க, வெல்கவே.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக போராட்டம் வெல்கவே,
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் போராட்டம்.
கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியார், கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியார், கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியார்.
கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்திய ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர் அண்ணாச்சி தச்சை கணேசராஜா அவர்களுக்கும், இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சிறப்புரை வழங்கிய மாநில கழக மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும், கலந்து கொண்டு சிறப்பித்த பகுதி கழக, ஒன்றிய கழக, பேரூர் கழக, நகர கழக, வட்ட கழக, கிளைக்கழக நிர்வாகிகளுக்கும் மற்றும் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்த மகளிர் அணியினருக்கும் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்கள் காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாடெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாடெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.
அப்படின்ட்டு போயிடலாம். வார்த்தை தடுக்கவே கூடாது.